டெல்லியில் போராடிய விவசாயிகள் மீது காட்டுமிராண்டி தாக்குதல் நடத்திய ஒன்றிய பாஜக மோடி அரசை கண்டித்து மன்னார்குடியில் தலைமை தபால் நிலையம் முன்பு விவசாய சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விவசாயிகள் போராட்டத்தில், துப்பாக்கி சூடு நடத்துகின்ற மோடி அரசை, மோடி அரசை, மோடி அரசை, மோடி அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
விவசாயிகளின் விளைபொருளுக்கு
விவசாயிகளின் விளைபொருளுக்கு
உற்பத்தி செலவுடன் 50% சேர்த்து வழங்கு.
உற்பத்தி செலவுடன் 50% சேர்த்து.
டெல்லியில் போராடிய விவசாயிகள் மீது தாக்குதல் நடத்தி உயிர் பலி வாங்கிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும், டெல்லியில் விவசாயிகளின் தொடர் போராட்டத்தை நிறுத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதாக எழுதி கொடுத்து நிறைவேற்ற மறுத்து விவசாயிகள் வாழ்வில் விளையாடும் ஒன்றிய பாஜக மோடி அரசை கண்டித்தும், மின்சார சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும், திருத்திய தொழிலாளர் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், 100 நாள் வேலை திட்டத்தை 200 நாட்களாக அறிவித்திட வேண்டும், 100 நாள் வேலைக்கு தினக்கூலி 600 ரூபாய் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தலைமை தபால் நிலையம் முன்பு ஐக்கிய விவசாயிகள் முன்னணி, தமிழ்நாடு விவசாய சங்கம், விவசாய தொழிலாளர் சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கத்தினர் மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்கும் ஒன்றிய பாஜக மோடி அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒன்றிய அரசு ஒப்புக்கொண்ட கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், போராட்டத்தில் உயிரிழந்த விவசாயி குடும்பத்திற்கு ரூபாய் 1 கோடி இழப்பீடு தொகையை மோடி அரசு வழங்க வேண்டும் என தெரிவித்தனர்.
ஒன்றிய அரசு ஏற்றுக்கொண்ட உறுதியளித்த எந்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றாது மட்டுமல்ல, அந்த திரும்ப பெறப்பட்ட கோரிக்கைகளை மறுவடிவத்தில் கொண்டு வருகிற முயற்சியை தடுத்து நிறுத்தவே மீண்டும் தொடர் போராட்டங்களை ஐக்கிய விவசாய முன்னணி அறிவித்தது. இந்த போராட்டங்களுக்கு இடையே அந்த கோரிக்கை வெல்லப்பட வேண்டும் என்பதற்காக ஆயிரக்கணக்கான விவசாயி டெல்லிக்கு புறப்பட்டு போகிற பொழுது கிஞ்சிற்று மனிதாபிமானம் இல்லாது தீவிரவாதிகளை அடக்குவது போல துப்பாக்கி குண்டுகளை, கண்ணீர் புகை குண்டுகளை, தண்ணீர் குண்டுகளை, அதேபோல சாலைகளில் பள்ளங்களை தோண்டி எதிரிகளை வீழ்த்துவது போல நடவடிக்கை எடுத்த ஒன்றிய பாஜக அரசால் ஒரு விவசாயி இறந்து போயிருக்கிறார். 5 விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை பற்றி கவலைப்படாத ஒன்றிய அரசு என்ன செய்கிறது? அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட எவரும் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடாது என்று பாஸ்போர்ட்டை முடக்குகிறது. ஆகவே ஜனநாயக விரோதம் மட்டுமல்ல, சர்வாதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிற இந்த ஒன்றிய பாஜக அரசை அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற ஒற்றை இலக்கோடு இந்த போராட்டம் இன்றைக்கு இந்தியா முழுவதும் எப்படி அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்றால், வருகிற 14ஆம் தேதி டெல்லி ராம்லீலா மைதானத்தில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் குழுமி கூடி போர்க்குரல் எழுப்ப இருக்கிறார்கள். அதை ஆதரித்து தமிழ்நாட்டில் எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் எல்லா மாவட்டத்தினுடைய பல பகுதிகளிலும் இப்படியான கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோரிக்கை என்பது ஒன்றிய அரசு ஒப்புக்கொண்ட கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும். இறந்து கொல்லப்பட்டிருக்கிற விவசாயிக்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். அதுபோல் இன்னபிற கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சங்கம் என்கிற நான் பொலிட்டிக்கல் அரசியல் சார்பற்ற ஐக்கிய விவசாயிகள் சங்கம் என்கிற அமைப்பு போராட்டத்தை கடந்த 13ஆம் தேதி தொடங்கியது. அந்த போராட்டத்திலே தான் துப்பாக்கிச் சூடு. அந்த துப்பாக்கி சூட்டில் பாதிக்கப்பட்டிருக்கிற விவசாயிகளுக்கு ஆதரவாக இந்த கோரிக்கைகள் எங்கள் கோரிக்கை, நாங்கள் வைத்த கோரிக்கை என்கிற அடிப்படையில் அந்த போராட்டத்தை ஆதரித்தோம். அவர்கள் கூட 10ஆம் தேதி இன்றைக்கு ரயில் மறியல் நடத்தியிருக்கிறார்கள். இந்த இரண்டு அமைப்புகளும் கூடி ஒற்றை மேடையில் போராட்டம் நடத்துவது என்கிற ஒரு நல்ல முடிவை இன்றைக்கு டெல்லியில் எடுத்திருக்கிறார்கள். அதை நோக்கி இந்த ஐக்கிய விவசாயிகள் முன்னணி பயணிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.